அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த வீடியோ பதிவில் நாம் அல்லாஹு தாலா தன்னுடைய திருமறையில் தர்மம் செய்ய ஆர்வமூட்டிய சில வசனங்களையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆர்வமூட்டிய சில ஹதீஸ்களையும் பார்க்க இருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். அல்லாஹு தாலா தன்னுடைய திருமறையில் அவர்கள் தமது இறைவனின் திருப்தியை நாடி பொறுமையை மேற்கொள்வார்கள், தொழுகையை நிலைநாட்டுவார்கள். நாம் அவர்களுக்கு வழங்கியதிலிருந்து ரகசியமாகவும் வெளிப்படையாகவும் நல்வழியில் செலவிடுவார்கள். நன்மை மூலம் தீமையை தடுப்பார்கள். அவர்களுக்கே அவ்வுலகின் நல்ல முடிவு உண்டு. அல் குர்ஆன். அல்லாஹு தாலா வட்டியை அழிக்கிறான், தர்மங்களை வளர்க்கிறான். நன்றி கெட்ட எந்த பாவியையும் அல்லாஹு தாலா விரும்ப மாட்டான். அல் குர்ஆன். சுப்ஹானல்லாஹ். ஆகையால் நம் வாழ்க்கையில் தர்மங்களை பகிரங்கமாகவும் அல்லது ரகசியமாகவும் செய்து அல்லாஹு தாலாவின் அருளை பெறுவோம் இன்ஷா அல்லாஹ். இப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆர்வமூட்டிய ஹதீஸ்களை பார்ப்போம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மறுமை நாளில் நம்பிக்கையாளரின் நிழல் அவருடைய தர்மமாகும் என்று கூறியுள்ளார்கள். நூல் திர்மிதி. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒரு துண்டு பேரீச்சம்பழத்தை தர்மமாக கொடுத்தாவது உங்களை நரக நெருப்பிலிருந்து பாதுகாத்து கொள்ளுங்கள் என்று கூறினார்கள். நூல் புகாரி. மற்றொரு ஹதீஸில் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள், ஒருவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து, இறை தூதர் அவர்களே, தர்மத்தில் சிறந்தது எது என்று கேட்டார். நீங்கள் ஆரோக்கியமுள்ளவராகவும் பொருளாசை கொண்டவராகவும் செல்வந்தராக விரும்பியவராகவும் வறுமையை அஞ்சுபவராகவும் இருக்கும்போது தர்மம் செய்வதே சிறந்த தர்மமாகும். உன் உயிர் தொண்டைக்குழியை அடைத்திருக்கும் நிலையில் இன்னாருக்கு இவ்வளவு கொடுங்கள், இன்னாருக்கு இவ்வளவு கொடுங்கள் என்று சொல்லும் நேரம் வரும் வரை தர்மம் செய்வதை தள்ளி போடாதே. அந்த நேரத்திலோ அது இன்னாருக்கு, அதாவது உன் வாரிசுகளுக்கு உரியதாய் ஆகியிருக்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதிலளித்தார்கள். நூல் புகாரி. சுப்ஹானல்லாஹ். ஆகையால் நம் தர்மத்தை இல்லாதவர்களுக்கு கொடுத்து அல்லாஹு தஆலாவுடைய திருப்பொருத்தத்தை அடைவோம் இன்ஷா அல்லாஹ். இன்னொரு ஹதீஸில் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள், ஒவ்வொரு நாளும் 2 வானவர்கள் இறங்குகிறார்கள். அவ்விருவரில் ஒருவர், அல்லாஹ்வே, தர்மம் செய்பவருக்கு பிரதிபலனாக அளித்திடுவாயாக, என்று கூறுவார். இன்னொருவர், அல்லாஹ்வே, தர்மம் செய்யாமல் தடுத்து வைத்துக் கொள்பவருக்கு அழிவை ஏற்படுத்துவாயாக என்று கூறுவார் என்று இறை தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நூல் புகாரி. சுபஹானல்லாஹ். ஆகையால் நாம் ஒவ்வொரு நாளும் தினமும் நம்மால் இயன்ற அளவு தான தர்மம் செய்யும் போது ஒரு மலக்குடைய, ஒரு வானவருடைய துவாவை பெறுகிறோம். இதையே நாம் தர்மம் செய்யாமல் இருந்தால் சுபஹானல்லாஹ், அவருடைய பத்வாவை நாம் பெறுகிறோம். ஆகையால் இன்ஷா அல்லாஹ் நாம் தினந்தோறும் நம்மால் இயன்ற அளவு தர்மம் செய்து அந்த வானவருடைய துவாவை பெறுவோம். மற்றொரு ஹதீஸில் இறை தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நீ தர்மம் செய்யாமல் முடிந்து வைத்து கொள்ளாதே, அல்லாஹு தாலா உன் மீது தன் அருளை பொழியாமல் முடிந்து வைத்து கொள்வான். எனவே உன் சக்திக்கேற்ப சிறிதளவாவது தர்மம் செய் என கூறினார்கள். நூல் புகாரி. சுபஹானல்லாஹ். ஆகையால் நாமும் நம் வாழ்க்கையில் தர்மம் செய்து தர்மத்தினுடைய சிறப்பை மற்றவர்களுக்கும் எடுத்து கூறி அவர்களை அமல் செய்ய வைப்போம் இன்ஷா அல்லாஹ். இதை மற்றவர்களுக்கும் பகிர்ந்து நன்மைகளை பெற்றுக்கொள்ளுங்கள் இன்ஷா அல்லாஹ்.